தமிழிலிருந்து 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்ட் 10 வீடியோ. முதல் கேள்வி, களஞ்சியம் என்ற மகளிர் குழுவை ஆரம்பித்தவர் யார்? களஞ்சியம் என்ற மகளிர் குழுவை ஆரம்பித்தவர் யார்? Answer option C Chinnapillai. இரண்டாவது கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? Answer option B Vanidasan. வாணிதாசனினுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசுலு. வாணிதாசன் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனினுடைய மாணவர். வாணிதாசனை தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழ்வாங்க. மூன்றாவது கேள்வி, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? Answer option D Rasul Gamzatov. நான்காவது கேள்வி, தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. தமிழில் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருட்குறிப்பு. ஐந்தாவது கேள்வி, அதியமானுக்காக தூது சென்ற புலவர் யார்? அதியமானுக்காக தூது சென்ற புலவர் யார்? Answer option A Avvaiyar. Avvaiyar வந்து பார்த்தீங்கன்னா அதியமானினுடைய அரசவை புலவராக இருந்திருக்காங்க. அதியமானினுடைய நண்பர் ஔவையார். ஔவையார் அதியமானுக்காக தொண்டைமானுக்கிட்ட தூது போயிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1914. ஆதிச்சநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஏழாவது கேள்வி, கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி கேடு கூட்டல் இல்லை. எட்டாவது கேள்வி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? Answer option A Bharathiyar. இந்த வரியில பாரதியார் தமிழ் மொழியினுடைய இனிமையை வந்து பற்றி பாடியிருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வி, ஏறு தழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்பட்டுள்ளது? ஏறு தழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஏறு தழுவுதல் பற்றி கலித்தொகையில் சொல்லியிருக்காங்க. கலித்தொகை இல்லாமல் சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பாமாலை, பள்ளு இலக்கியத்திலும் சொல்லியிருக்காங்க.
10வது கேள்வி, இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர் மற்றும் மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார்? இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர் மற்றும் மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார்? Answer option B Jayakanthan. 11வது கேள்வி, மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமையை பேசும் செய்யுள் வகை எது? மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமையை பேசும் செய்யுள் வகை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி திருச்சாழல். இதில் சாழல் என்பது பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. 12வது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை. Answer option D Silappatikaram, Manimekalai. சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள், மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று சொல்வாங்க. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்றும் சொல்வாங்க. 13வது கேள்வி, தனது நன்னூல் உரையில் ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொல்லை முதன் முதலில் கூறியவர் யார்? தனது நன்னூல் உரையில் ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொல்லை முதன் முதலில் கூறியவர் யார்? Answer option A Mayilainathar. நன்னூலின் ஆசிரியர் பவணந்தி முனிவர். மயிலைநாதர் வந்து பார்த்தீங்கன்னா நன்னூலுக்கு உரை எழுதியிருப்பாங்க. அந்த உரையில் ஐம்பெருங்காப்பியம் என்ற சொல்லை பயன்படுத்தியிருப்பாங்க. 14வது கேள்வி, தமிழிமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார்? தமிழிமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார்? Answer option D Vasuba Manickam. U. Ve. Sa. வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார். திருவிகா தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். வ. சுப மாணிக்கம் தமிழ் இமயம் என்று அழைக்கப்படுகிறார். 15வது கேள்வி, ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் என்று பாடியவர் யார்? ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் என்று பாடியவர் யார்? Answer option B Bhadragiriyar. 16வது கேள்வி, சி மணியின் இயற்பெயர் என்ன? சி மணியின் இயற்பெயர் என்ன? Answer option C Palanisamy. C மணியினுடைய புனைப்பெயர்கள் வே மாலி செல்வம். பழனிசாமி என்பது இயற்பெயர், வே மாலி செல்வம் என்பது புனைப்பெயர். 17வது கேள்வி, அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். ஆன்சர் ஆப்ஷன் சி குற்றமற்ற ஆட்சி. உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாத்தையும் அரசர் வந்து காப்பாற்றுவாங்க. அரசரை அவருடைய குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். 18வது கேள்வி, குறிக்கோள் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் காண்க. குறிக்கோள் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் காண்க. Answer option C objective. ஆம்பிஷன்னா தமிழில் லட்சியம்னு சொல்லுவாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, கம்யூனிசம்னா பொது உடைமை.
19வது கேள்வி, இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1990. இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். அம்பேத்கரினுடைய சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருதை 1990ல் அம்பேத்கருக்கு வழங்கியது. பாரத ரத்னா விருது இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருது. 20வது கேள்வி, முத்தொள்ளாயிரம் மூன்று மன்னர்களை பற்றிய டேஸ் பாடல்களை கொண்ட நூலாகும். முத்தொள்ளாயிரம் மூன்று மன்னர்களை பற்றிய டேஸ் பாடல்களை கொண்ட நூலாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி 900. மூன்று மன்னர்கள் என்பது சேர சோழ பாண்டியர்களை குறிக்கும். இந்த சேர சோழ பாண்டியர்களை பற்றி 900 பாடல்களை கொண்டது முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரத்துக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. முத்தொள்ளாயிரம் வெண்பாவால் பாடப்பட்டது. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.